இங்க நடக்கிற அக்ரி எக்ஸ்போல வந்துட்டு நாங்க கரூர் மாவட்டம் சார்பா முருங்கையில மதிப்பு கூட்டுதல் பத்தி ஸ்டால் போட்டிருக்கோம். இப்ப கரூர் மாவட்டம்னு எடுத்துட்டீங்கன்னா முருங்கை வந்து பாத்தீங்கன்னா 3000 ஹெக்டருக்கு மேல வந்து கல்டிவேட் பண்றோம். ஸோ முருங்கைய வந்து மேஜரா எங்க டிஸ்ட்ரிக்ட்ல வந்துட்டு கல்டிவேட் பண்றதுனால ஃபார்மர்ஸ்க்கு வந்து கல்டிவேஷன்ல இருந்து அடுத்த கட்டமா அவங்களுக்கு எப்படி இன்கம் வந்து அதிகப்படுத்துறதுங்கிறத வந்து காமிக்கிறதுக்காக நாங்க மதிப்பு கூட்டுதல் பத்தி நாங்க இங்க ஸ்டால் போட்டிருக்கோம். தோட்டக்கலை துறைன்னு எடுத்துட்டீங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து முருங்கை கல்டிவேஷனுக்காக நாங்க வந்து ஃபர்ஸ்ட் இங்க இருந்து சப்சிடி கொடுக்குறோம். ரெண்டு வகையான முருங்கை மரம் வகையில வந்துட்டு நாங்க சப்சிடி கொடுத்துட்டு இருக்கோம். ஒன்னு செடி முருங்கையா கொடுக்குறோம், இன்னொன்னு பல்லாண்டு முருங்கைக்கும் நாங்க சப்சிடி கொடுக்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இனிஷியல் வந்து நாங்க கல்டிவேட் பண்றதுக்குல இருந்து சப்சிடி கொடுத்து மார்க்கெட்டிங்க்கும் நாங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப மார்க்கெட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப என்னன்னா நிறைய முருங்கை பொறுத்தவரையிலும் கண்டினியூஸா நமக்கு வந்து முருங்கை அவைலபிலிட்டி இருக்கிறது இல்ல. ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ டைம்ல வந்துட்டு நம்ம முருங்கை வேல்யூ அடிஷனை வந்து உள்ள கொண்டு வந்தோம்னா ஃபார்மர்ஸ்க்கு வந்து கண்டினியூஸா வந்து இன்கம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் எங்களோட மேஜர் வந்து கருத்து வந்து அதை வந்து மக்கள் கிட்ட வந்துட்டு நாங்க கொண்டு சேர்க்கணுங்கிறதுக்காக தான் முருங்கையோட மதிப்பு கூட்டுதல் பத்தி நாங்க இங்க ஸ்டால் போட்டிருக்கோம். நீங்க முருங்கை பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாத்துக்கும் முருங்கைன்னு தான் தெரியும். அதுல பல வகையான ரகங்கள் இருக்குது. நாங்க எங்களோட அரங்கத்துல பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு 10-12 வகையான முருங்கை காய்களை வந்துட்டு நாங்க பண்ணிருக்கோம். அதுல செடி முருங்கையும் இருக்குது, பல்லாண்டு முருங்கையும் இருக்குது. அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கேரக்டர் இருக்கு. இதையும் நாங்க மக்கள் கிட்ட சொல்றோம். இந்த ஒரு ரகத்தை மட்டும் ப்ரமோட் பண்ணாம இங்க இத்தனை ரகங்கள் இருக்குது, அதோட கேரக்டர்ஸ் அதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கோங்கிறதுக்காக மெயினா நாங்க அதை டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இப்ப முருங்கை வந்துட்டு ஹார்வெஸ்ட் பண்ணிடுறோம். இப்ப ஒவ்வொரு சமயம் பாத்தீங்கன்னா அதிகமா ப்ரொடக்ஷன் இருக்கு. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல என்ன பண்ணலாம்னா முருங்கை பொருட்களை வந்து நம்ம மதிப்பு கூட்டி நம்ம சந்தைப்படுத்தலாம். நார்மலா நம்ம இப்ப ஒரு காய் வந்து 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு நம்ம விக்கிறோம்னா ஒரு பொருளை வந்து மதிப்பு கூட்டி வித்தோம்னா ஃபார்மர்ஸ் ஆகட்டும் அவங்க கல்டிவேட் பண்றவங்களுக்கும் அதிகமான வந்துட்டு வருமானம் தரக்கூடியதா இருக்குது. முருங்கை பாத்தீங்கன்னா உலக அளவுல வந்து அது சூப்பர் ஃபுட்னு சொல்றாங்க. அதை வந்து அதிக அளவுல இப்ப வெளிநாட்டுக்காரங்க எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த முருங்கைய வந்துட்டு அவ்வளோ ஒரு பிரஸ்டீஜியஸ் ஃபுட்டா பாக்குறாங்க. அதை வந்து நம்ம மக்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக மதிப்பு கூட்டி கொடுக்குறோம். இப்ப குழந்தைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா முருங்கை கீரை நம்ம வீட்டுல சமைச்சு கொடுத்தா கூட சாப்பிட மாட்டாங்க. அதுவே நம்ம மதிப்பு கூட்டி சாக்லேட் பாராவோ காஸ்மெட்டிக்ஸாவோ இல்ல வத்தல் அந்த மாதிரி குழந்தைங்க சாப்பிடுற மாதிரி ஃபுட்டா நாங்க கொடுக்கணுங்கிறதுக்காக மதிப்பு கூட்டி விக்கிறோம். இதுதான் மேஜர் கான்செப்டுங்க நாங்க இங்க போட்டிருக்கிற ஸ்டால்ல. இதை தான் மக்களுக்கும் நாங்க அதிக அளவுல வந்து ப்ரொபகேட் பண்ற விரும்புறோங்க. எங்களுக்கு வந்து இதுவரையிலும் கல்டிவேஷன் ஆஸ்பெக்ட்ஸ் தான் நாங்க மேஜரா பாத்துட்டு இருந்தோம். எங்களுக்கு இந்த ஸ்டால் போட்டதுக்கு அப்புறம் முருங்கைக்கு வந்து எங்க ஸ்டால்ல நான் இன்னைக்கு வந்திருக்கேன். இந்த ஸ்டால்ல பாத்தீங்கன்னா காலையில இருந்து ஸ்பெசிபிக்கா முருங்கையை பத்தி விசாரிச்சவங்களே 300-400 பேர் வந்து இது எங்க கிடைக்கும், எப்படி கல்டிவேட் பண்ணுங்கிற மாதிரி வந்து இன்ட்ரெஸ்டா கேக்குறாங்க. அவங்க கூட நாங்க உரையாடும் போது பாத்தீங்கன்னா எங்களுக்கும் மகிழ்ச்சியா இருக்கு. ஒவ்வொருத்தங்களும் இந்த முருங்கை மரத்தை பத்தி அதிகமா தேவை இருக்கு அப்படிங்கறது எங்களுக்கும் புரியுது. இதோட பயன்களை சொல்லும் போது அவங்களும் அதிகமா தெரிஞ்சுக்கிட்டு இது எங்க கிடைக்கும், எப்படி ப்ரொசீட் பண்ணலாம்னு கேட்கும் போது அவங்களுக்கும் எங்கனால முடிஞ்ச கைடன்ஸ் கொடுக்குறோங்க.